சந்தோஷமாக இருக்கீங்களா எல்லாரும்? குட். ஸோ நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆமென். தேவனுடைய புத்திரர்களாக இருக்கிறோம். ஆமென். சரி, நான் உங்களை மெடிடேஷனுக்குள்ளே கொண்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி நல்லா கம்ஃபர்டபுளாக எப்படி உட்காரணுமோ உட்காந்துக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கோ அங்கே உட்காந்துக்கோங்க எல்லோரும். அப்படியே உங்கள் பிரெத்தை ஃபீல் பண்ணுங்கள். எல்லோரும் உங்கள் மூச்சை அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். உங்கள் மூச்சு காற்றை அப்படியே கவனிங்க எல்லோரும். நல்லா அப்படியே மூச்சு இழுத்து விடுங்க. Breathe out. இன்னொரு வாட்டி நல்ல மூச்சை உள்ள இழுங்க. அப்படியே மூச்சை வெளியே விடுங்க. நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்களை அப்படியே இமேஜின் பண்ணிட்டு வாங்க. இமேஜின் பண்ணும்போது அப்படியே அதை எமோஷன்ஸ் கூட கனெக்ட் பண்ணுங்கள். ஒரு ஈவினிங் டைமில் ஒரு பியூட்டிஃபுல் கார்டன், நீங்கள் அதுக்குள்ளே போகிறீங்க. அந்த கார்டன் ஃபுல்லாக ரெண்டே கலரில் தான் ஃப்ளவர்ஸ் இருக்குது. ஒன்று ஒயிட் கலர், ஒன்று ஆரஞ்சு கலர். நல்லா ஷார்ப்பாக அதை இமேஜின் பண்ணுங்கள். ஒரு கார்டனுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க. ரெண்டே கலரில் தான் ஃப்ளவர்ஸ் இருக்குது. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று ஆரஞ்சு கலர். நீங்கள் அதில் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கீங்க. இமேஜின் பண்ணுங்கள், அப்படியே நடந்து போயிட்டே இருக்கீங்க. அதில் ஒரு பெரிய பெரிய ட்ரீயை நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப ஜெயண்ட் சைஸில் இருக்குது, பெரிய ட்ரீ. அந்த ட்ரீயில் நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்குது. அதுக்கு கீழே உட்காரதுக்கு ஒரு கல் இருக்குது. நீங்கள் அந்த கல்லில் உட்காந்துட்டு அப்படியே அந்த கார்டனை ரசிச்சிட்டு இருக்கீங்க. அப்படியே அந்த கார்டனில் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இமேஜின் பண்ணுங்கள் அதை. அந்த கார்டனோட ப்ரீஸை இமேஜின் பண்ணுங்கள். அங்கே அடிக்கக்கூடிய காற்று, அங்கே உள்ள ஸ்மெல் எல்லாத்தையும் ஸ்மெல் பண்ணி பாருங்கள். இப்போ டைம் போயிட்டே இருக்குது. அப்படி மெல்ல க்ளவுட்ஸ்லாம் மறைஞ்சு அப்படியே அந்த இடம் டார்க் ஆகுது.
இமேஜின் பண்ணிக்கோங்க, அந்த இடம் நல்லா இப்போ டார்க் ஆகுது. நீங்கள் அந்த மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு இருக்கீங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு பயங்கரமான பிரகாசமான ஒரு ஒளியை நீங்கள் பார்க்குறீங்க. அந்த ஒளியை பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு பயம், அந்த பயத்தையும் ஃபீல் பண்ணுங்கள். அந்த ஒளியை பார்க்கும்போது உங்களுக்கு பயங்கரமாக பயம் வருது, அந்த பயத்தை ஃபீல் பண்ணுங்கள். இப்போ உங்கள்கிட்ட இருந்து அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகிறத ஃபீல் பண்ணுங்கள். டக்குன்னு பார்த்தோன்னே அந்த பயத்திலேருந்து நீங்கள் இப்போ வெளியே வாரீங்க. அந்த பயத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பயம் போகிறத அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். இப்போ அந்த ஒளியை உங்களால் அசால்ட்டாக பார்க்க முடியுது. பயம் உங்களுக்குள்ளே இல்லை, அதனால் அந்த ஒளியை உங்களுக்கு அசால்ட்டாக பார்க்க முடியுது. ஃபீல் பண்ணுங்கள். ஒரு விஷயத்தை பயந்து பார்த்துருந்த நீங்கள் இப்போ பயப்படாமல் பார்க்குறீங்க, அதை அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். உங்கள் கண்கள் கூசலை, தெளிவாக உங்களால் அந்த ஒளியை பார்க்க முடியுது. இப்போ அந்த ஒளி அப்படியே உங்களுக்குள்ளே வருது. அந்த ஒளி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை ஃபில் பண்ண ஆரம்பிக்குது. அந்த லைட் அப்படியே உங்களுக்குள்ளே வருது, அதை அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ க்ளோ ஆகுறீங்க. இமேஜின் பண்ணுங்கள், அந்த மரத்துக்கு கீழே உட்காந்துருக்க நீங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோ ஆகிட்டு வரீங்க. உங்கள் பாதத்துலேருந்து க்ளோ ஆக ஆரம்பிக்குது. அந்த லைட் உங்கள் பாதத்துலேருந்து க்ளோ ஆக ஆரம்பிக்குது. அந்த லைட் அப்படியே உங்களுக்குள்ளே ஃபுல்லாக வருது. உங்கள் ஒவ்வொரு பாடி பார்ட்ஸ்லேயும் உங்கள் ஒவ்வொரு செல்ஸ்லேயும் அந்த ஒளி ஊடுருவுது. இமேஜின் பண்ணுங்கள், அந்த ஒளி உங்களை நிரப்பிட்டே இருக்குது. அந்த ஜீவனுள்ள ஒளி உங்களை நிரப்பிட்டே இருக்குது. இமேஜின், ஃபீல் பண்ணுங்கள். ஒளி உங்களுக்குள்ளே வர வர உங்கள் பாடி அப்படியே ஹீட் ஆகும். அந்த ஹீட்டை ஃபீல் பண்ணுங்கள். ஒரு ஒளி உங்கள் உடம்புல வந்து உங்களுக்கு எந்த எமோஷன்ஸ் இருக்குமோ அந்த எமோஷன்ஸை ஃபீல் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் எந்தெந்த ஏரியாஸில் நீங்கள் இன்னும் புத்திரராகணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த எல்லா ஏரியாஸ்லையும் அந்த ஒளி போகுது. எந்தெந்த ஏரியாஸில் உங்களுக்கு தெரியும் நான் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறேன், இன்னும் நான் பிள்ளையாகவே இருக்கிறேன் நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த எல்லா ஏரியாஸ்லையும் அந்த ஒளி போகுது. உங்கள் ஃபினான்ஸை யோசிச்சு பாருங்கள். யாராவது அதில் ஸ்ட்ரகிள் ஆகுறீங்கன்னா அந்த ஏரியாவில் அந்த ஒளி போகுது. அந்த ஒளி போய் அது எல்லாத்தையும் நிரப்புது.
உங்கள் லைஃப்பில் நீங்கள் எந்தெந்த ஏரியாலலாம் நீங்கள் புத்திரனாகணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லா ஏரியாவிலும் அந்த ஒளி போகுது. இமேஜின் பண்ணுங்கள். உங்கள் ஹெல்த்தில் அந்த ஒளி போகுது. அந்த லைட் அப்படியே உங்கள் ஹெல்த் மேலே போகுது. பரிபூரணமாகுது, எல்லாம் பரிபூரணமாகுது. அந்த ஜீவன் உங்களுக்குள்ளே வரும்பொழுது எல்லாம் பரிபூரணமாகுது. இமேஜின் பண்ணுங்கள். அந்த ஜீவன் உங்களுக்குள்ளே வருது, அந்த ஒளி உங்களுக்குள்ளே வருது. நீங்கள் நிரப்பப்பட்டுட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு பாடி செல்ஸும் அந்த ஒளியால் நிரப்பப்படுது. நீங்கள் க்ளோ அப் ஆகிட்டே இருக்கீங்க. இமேஜின் உங்கள் லைஃப்பில் எல்லா ஏரியாஸையும் நீங்கள் யோசித்து பாருங்கள். எல்லா ஏரியாஸ்லையும் அந்த ஒளி அடிக்குது. எல்லா ஏரியாஸும் பிரைட்டப் ஆகுது. உங்கள் எமோஷன்ஸ்லலாம் அந்த ஒளி போகுது. உங்கள் சிந்தனையிலலாம் அந்த ஒளி போகுது. அந்த லைட் உங்களை ஃபுல்லாக நிரப்பி இருக்குது. அந்த லைட் உங்களை ஃபுல்லாக நிரப்பி இருக்குது. அந்த தேவனுடைய வெளிச்சம் உங்களை ஃபுல்லாக நிரப்பி இருக்குது. ஃபீல் பண்ணுங்கள். கொஞ்சம் கூட இருள் இல்லை உங்கள்கிட்ட, கொஞ்சம் கூட இருள் இல்லை. ஃபுல்லாக லைட், பிரைட்னஸ் மட்டும்தான் உங்கள்கிட்ட இருக்குது. அவருடைய ஒளி வரும்போது எல்லா இருளும் மாறிட்டு, அந்த ஒளி உங்களுக்குள்ளே வரும்போது எல்லா இருளும் மாறிட்டு, லைஃப்பில் எல்லா ஏரியாஸ்லையும் நீங்கள் புத்திரனாக இருக்கீங்க. எல்லா ஏரியாஸும் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரியும் காடோட வெளிச்சம் எல்லா இடத்துலையும் அடிக்குது உங்கள் லைஃப்பில். அவருக்குள்ளே ஒளி இருந்துச்சு, அந்த ஒளி தான் நமக்கு ஜீவனாக இருக்குது. அந்த ஜீவன் நம்ம உடம்பு ஃபுல்லாக பரவுது. அவருடைய ஜீவன் நமக்குள்ளே இருக்குது. அந்த ஒளி நம்மளுடைய ஒவ்வொரு செல்ஸ்லையும் இருக்குது. நாமும் அவரும் இப்போ ஒன்றா இருக்கோம். ஃபீல் பண்ணுங்கள். நீங்களும் காடும் ஒன்றா இருக்கீங்க, எப்போவுமே ஒன்றா இருக்கீங்க. ஃபீல் பண்ணுங்கள், அதை இமேஜின் பண்ணுங்கள். நீங்கள் அவருடைய நேசகுமாரனாக இருக்கீங்க, நீங்கள் அவருடைய நேசகுமாரத்தியாக இருக்கீங்க. ஃபீல் பண்ணுங்கள் அதை. அந்த லைட் உங்களை க்ளோ அப் ஆகிட்டே இருக்குது. எல்லோரும் அந்த லைட் உங்களை க்ளோ அப் ஆகுதை ஃபீல் பண்ணுங்கள். அந்த ஹீட் சென்சேஷனை ஃபீல் பண்ணுங்கள் உங்களுக்குள்ள.
அந்த லைட் உங்களை அப்படியே ஃபுல்லாக நிரப்பிட்டு இப்போ அந்த கார்டனுக்கே நீங்கள் தான் வெளிச்சமாக இருக்கீங்க. நீங்கள் இருந்த கார்டனுக்கே நீங்கள் தான் வெளிச்சமாக இருக்கீங்க. அந்த ஒளி உங்களை அப்படி நிரப்பிட்டு நீங்கள் பிரகாசமாக இருக்கிறீங்க. இமேஜின் பண்ணுங்கள், எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் பிரகாசமாக இருந்துகிட்டே இருக்கீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த வெளிச்சம் நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வெளிச்சமாக இருக்குது. இமேஜின், எல்லா ஏரியாஸ்லையும் தேவனுடைய வெளிச்சம் வந்திருக்கு. எல்லா இடத்துலையும் தேவனுடைய வெளிச்சம் மேனிஃபெஸ்ட் ஆகுது. அவருடைய ஒளி உங்கள் லைஃப்பில் எல்லா இடத்துலையும் மேனிஃபெஸ்ட் ஆகுது. இமேஜின், எல்லா இடத்தையும் திங்க் பண்ணுங்கள். இந்த எல்லா இடத்துலையும் அவரோட ஒளி வந்தால் அந்த சுச்சுவேஷன் எப்படி மாறும்னு இமேஜின் பண்ணுங்கள். அவர் ஒளி உங்களுக்குள்ள, அவருடைய ஜீவன் உங்களுக்குள்ள, அவரும் நீங்களும் ஒன்றாவே இருக்கிறீங்க. அந்த ஜீவனை, அந்த ஒளி அப்படியே ஃபீல் பண்ணுங்க. நீங்கள் காடோட ஒன்றாவே இருக்கிறீங்க. நீங்கள் காடோட ஒன்றாவே இருக்கிறீங்க. இப்போ இந்த கார்டனே உங்களால் வெளிச்சமாக இருக்குது.
அப்படியே உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் லைட்டாக இருந்த நீங்கள் இப்போ அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிங்க. அப்படியே உங்கள் எல்லா மசில்ஸும் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே மெதுவாக கண்ணை ஓப்பன் பண்ணுங்கள்.